erode muthusamy அமைச்சர் அவர்கள் மக்கள் என்ன மதிப்பெண் கொடுத்திருக்கிறார்கள்? அவர் ஈரோட்டின் மண்ணின் மைந்தராக இருந்திருக்கிறாரா அல்லது காலம் காலமாக அமைச்சராக இருந்தும் ஈரோடு மக்களுக்கு ஏதேனும் செய்ய தவறி இருக்கிறாரா என்பது குறித்து இன்று அவருக்கு மக்கள் அளித்திருக்கும் கருத்துகளும் வாக்குகளும் என்னென்ன என்பதை விரிவாக பார்க்கலாம், பாருங்கள்.
மருத்துவமனையா இல்லை காலி விடுதியாங்கிறது எங்களுக்கு சுத்தமாக தெரியும். எந்த நேரத்துக்கு போனாலும் மருத்துவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க.
பொதுமக்களை நேரடியாக சந்தித்து அவர்களது குறைகளை கேட்டறிந்து அவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைச்சராக ஈரோடு மாவட்டத்திற்கு கிடைத்திருக்கிறார்.
காலேஜ் இருக்குது, அதுக்கான வந்து வாத்தியாருங்க இல்லை.
காலேஜுக்கு பக்கத்தில் ஒரு வைன் ஷாப்பு கட்டி கொடுத்துட்டாங்க. அதுதாங்க ரொம்ப வருத்தமாக இருக்குது. எந்த சுகாதார மினிஸ்டர் வரட்டு, அப்புறம் இந்த இப்போ இருக்கக்கூடிய முத்துசாமி மினிஸ்டர் யார் வந்தாலும் அவ்வளோதாங்க, வர்றாங்க, கோரிக்கை வாங்கிட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
எந்த அதிகாரியும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. சொல்ல போனால் மந்திரியும் வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாரு. அரசு வந்து செவிசாய்க்க மாட்டேங்குது.
பேருந்து நிலையம் பேரளவில் மட்டும்தான் பேருந்து நிலையமாக இருக்குது.
அமைச்சர் முத்துசாமிக்கு ஒரு நாற்பது மார்க் கொடுக்கலாம்.
பத்து பர்சன்ட் கொடுக்குறது கஷ்டம்தான்.
அவருக்கு எண்பது மார்க் மேலே கொடுக்கலாம்.
இருபத்தி ஐந்து ஆண்டுகால கிங் ஊடக ஆளுமை. உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகவும் தமிழகத்தின் ட்ரெண்டிங் செய்தியாகவும் வெளியிட இணைந்திருங்கள்.
தமிழக முதல்வர் ஸ்டாலினின் திராவிட மாடல் அரசு நான்கு ஆண்டுகளை நிறைவு செய்து ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. ஸ்டாலின் அரசாங்கம் இந்தியாவுக்கே வழிகாட்டும் திட்டங்கள் பல்வேறு கொடுத்திருக்கிறது. இருந்தாலும் மத்திய அரசின் கோபக்கணைகள் இவர் மீது பட்டு பல்வேறு பிரச்சனைகளுக்கு இடையே மக்கள் நலத்திட்டங்களை இந்தியாவுக்கே வழிகாட்டியாக நடத்தி கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். அந்த வகையில் மக்களிடம் திமுக அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள erode muthusamy அமைச்சர் அவர்கள் மக்கள் என்ன மதிப்பெண் கொடுத்திருக்கிறார்கள்? அவர் ஈரோட்டின் மண்ணின் மைந்தராக இருந்திருக்கிறாரா அல்லது காலம் காலமாக அமைச்சராக இருந்தும் ஈரோடு மக்களுக்கு ஏதேனும் செய்ய தவறி இருக்கிறாரா என்பது குறித்து இன்று அவருக்கு மக்கள் அளித்திருக்கும் கருத்துகளும் வாக்குகளும் என்னென்ன என்பதை விரிவாக பார்க்கலாம், பாருங்கள்.
சார், என்ன என்ன ப்ராப்ளம், என்ன முக்கியமான ஒரு பிரச்சனை தாளவாடிக்குள்ள என்னன்னா பேருந்து நிலையங்க. பேருந்து நிலையம் பேரளவில் மட்டும்தான் பேருந்து நிலையமாக இருக்குது. அது பெரும்பாலும் மக்கள் நிலை கூட வந்து பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் அதிகபட்சமாக வந்து நிற்கிறதுனால போதுமான இடம் வசதி குறைவாக இருக்கிறதுனால நிறைய வண்டி வந்து நிற்கிறதுக்கு இடம் எதுவாக இல்லை.
ஈரோட்டுக்கு நல்ல நல்ல பல நலத்திட்டங்கள் கொடுத்துருக்காரு. புதிய பஸ் நிலையம் ஈரோட்டுக்கு சோலார் பக்கத்தில் இதுவும் கட்டிகிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி ஈரோட்டில் அரசு மருத்துவமனையை பெரிய லெவலில் சிறப்பாக கட்டி கொடுத்துருக்காரு. சிறப்பாக கட்சி ஆட்சி ரெண்டுமே சிறப்பாக நடத்திட்டு இருக்காரு அண்ணன் முத்துசாமி அண்ணன்.
இந்த மருத்துவமனை இருக்குங்க, மருத்துவமனையா இல்லை காலி விடுதியாங்கிறது எங்களுக்கு சுத்தமாக தெரியும். எந்த நேரத்துக்கு போனாலும் மருத்துவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய நிலை இருக்குது.
ஒரு மழை வந்துச்சுனாலோ அல்ல வெயில் அடித்தாலோ பேருந்து நிலையத்துக்கு உள்ளே போய் மக்கள் நிற்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா மேற்கூ கூரை வந்து எப்படி இருக்குன்னா, எந்நேரத்துலையும் யார் தலையில் இடிச்சு விழுகுமோ அப்படிங்கிற பயத்தில், மரண பயத்தில் தான் நிற்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கிறதுனால அது தயவுசெய்து அது பார்க்கணும். அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக நம்ம தாளவாடிக்குள்ளே இருக்குது.
எங்களுக்கு வந்து காலையில் வந்து பத்து மணிக்கு காலேஜ் ஓப்பன் ஆகுதுன்னா பத்து மணிக்கு வந்து ஒரே ஒரு பஸ் தான் இருக்குது. நாங்கள் காலேஜ் வந்து மொத்தம் ஒரு இரநூறு ஸ்டூடெண்ட்ஸ் பக்கம் இருக்கோம். அவங்க வந்து மொத்தமாக இரநூறு ஸ்டூடெண்ட்ஸுமே ஒரே பஸ்ஸில் ஏறதுனால வந்து பஸ்ஸில் வந்து ஓவராக கூட்டமாயிருது. அந்த கூட்டத்தில் வந்து ப பசங்க வந்து ம படிக்கட்டில் தொங்கிட்டு வராங்க. அதனால் வந்து பசங்களுக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் கீது ஆயிடுச்சுன்னா அது வேறு பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு காலையில் வந்து தனியாக ஒரு பஸ்ஸு வேணும்.
தாளவாடி சுற்றி இருக்கக்கூடிய நாற்பத்தெட்டு கிராமம் இருக்குதுங்க. அந்த நாற்பத்தெட்டு கிராமத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இங்கிருந்து தாளவாடி யூனியனுங்கிறது எண்பது கிலோமீட்டருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் போய் ஒரு பேஷண்ட் கொண்டு வரதுக்குள்ளே இன்னொரு பிரதேசத்துக்கு போக முடியாது. அவன் பாடியாக தான் வரணும். அப்படியே கஷ்டப்பட்டு கொண்டு வந்தாலும் மருத்துவமனையில் வந்து மருத்துவர் இருக்கிறது இல்லைங்க. ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நம்ம தாளவாடி யூனியனில் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப கஷ்டங்க. இந்த சத்தியமங்கலம் போகிறீங்களா, திம்ப லாக் ஆயிரும், பேஷண்ட்டு போய் சேர்றதே இல்லை, மறுபடியும் போனால் தான் வீட்டுக்கு கொண்டு வரணும்.
பஸ்ஸு வந்து காலையில் ஒன்று தான் வருது, ஈவினிங் வந்து ரெண்டு பஸ் வருது. அதுவும் ரொம்ப க்ரௌடாக இருக்குது. இன்னொரு பஸ்ஸு வேணும்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் காலேஜில் வேறு வசதிகளும் கொஞ்சம் கொ குறஞ்ச மாதிரி தான் இருக்குது.
ஆனால் நாங்களும் ஓட்டு போடுறதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்குது, எல்லாமே நம்ம தமிழர்னு சொல்கிறோம். ஆனால் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஆளுங்க நம்ம தாளவாடி பகுதிக்குள்ள. எந்த மினிஸ்டர் வரட்டு, எந்த சுகாதார மினிஸ்டர் வரட்டு, அப்புறம் இந்த இப்போ இருக்கக்கூடிய முத்துசாமி மினிஸ்டர் யார் வந்தாலும் அவ்வளோதாங்க, வர்றாங்க, கோரிக்கை வாங்கிட்டு போகிறாங்க, அவ்வளோதான். தயவு செய்து நம்மளுக்கு ஆரம்ப சுகாதாரத்துடைய மருத்துவமனையை அரசு பொது சுகாதார நிலையமாக மாற்றி கொடுக்க வேண்டுங்க.
காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப்ஸ் வந்து ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்காங்க. இப்போ அஞ்சு டிபார்ட்மெண்ட் இருக்குன்னா அஞ்சு டிபார்ட்மெண்ட்டில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நாலு ஸ்டாஃப் தான் இருக்காங்க. அந்த நாலு ஸ்டாஃப்மே வந்து மாற்றி மாற்றி தான் எங்களுக்கு எடுத்து சொல்லித்தராங்க. பட் வந்து எங்களுக்கு வந்து அவங்க சொல்லித்தரது வந்து எங்களுக்கு ஏதோ தெளிவாக புரியுறதில்ல.
இங்கே இறந்தவங்களுக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு வந்து இது இருக்குது. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் பண்ண பண்ணுறதுக்கு வந்து அந்த நம்ம டாக்டர் இல்லை. டாக்டர் இல்லாமல் வந்து இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற மலைவாழ் மக்கள் இங்கெல்லாம் வந்து ரொம்ப தொந்தரவாக இருக்குது. காலேஜ் இருக்குது, அதுக்கான வந்து வாத்தியாருங்க இல்லை. படிப்பு வந்து ரொம்ப ப குழந்தைங்கள வந்து ரொம்ப ரோட்டில் நின்றுட்டு இந்த சுற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி போயிட்டு இருக்குது காலேஜோடைய நிலைமை.
தாளவாடியில் காலேஜுக்கு பக்கத்தில் ஒரு வைன் ஷாப்பு கட்டி கொடுத்துட்டாங்க. அதுதாங்க ரொம்ப வருத்தமாக இருக்குது. இங்கே இங்கே போகக்கூடிய போ காலேஜ் பசங்க இப்படி போயிட்டு படிச்சுட்டு அப்படியே தண்ணி அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. நாசமாக போயிட்டுருக்குதுங்க சமூகம். எங்கே போயிட்டுருக்குதுன்னா ரொம்ப நாசமாக போயிட்டுருக்குதுங்க. நான் சொன்னேன்னு சொல்லி நீங்கள் தயவு செய்து இந்த அதிகாரிகள் ஒரு தடவை வந்து யாருக்கு தெரியாமல் வந்து பார்வையிடுங்க, அப்போ உங்களுக்கு தெரியும். தயவு செய்து அதிகாரிகள் மேலே வரும்போது இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு சொல்லாமே வாங்க.
சொல்லாமல் வந்து நீங்கள் பார்வையிட்டீங்கன்னா கண்டிப்பாக தாளவாடியில் நடக்கக்கூடிய விஷயம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும்.
அப்புறம் வந்து நம்ம ப்ளே கிரவுண்ட் வந்து ஒன்றுமே இப்போ ரெடி பண்ணல. அது வேறு இப்போ ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக எதுவுமே வெளியே போகிறது கிடையாது. அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும்.
அது இல்லாமல் வந்து நம்ம பஸ்ஸு போக்குவரத்துக்குமே பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனைங்க. அந்த பஸ் டைமிங்ஸை வந்து விதவிதமாக மாற்றி மாற்றி அவங்களுக்கு எந்த எந்த மாதிரி சௌகரியமாக இருக்குதோ அந்தந்த மாதிரி சௌகரியமாக தான் வந்து பஸ்ஸு வந்து டிஎன்டிசி வந்து நம்ம டிப்போவில் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டுருக்காங்க. இங்கே இருக்கிற அதிகாரிங்க வந்து வர்ற மலைவாழ் மக்களுக்கு வந்து சரியாக வேலை செஞ்சு கொடுக்காம எந்த ஒரு ஹெல்ப் இல்லாமல் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
பவானி ஆற்றில் கழிவு நீர், அதாவது பவானி சாகர்லேருந்து பார்த்தோம்னா ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட ஆலைகள் இருக்குது. அந்த கழிவு நீரெல்லாம் வந்து ஆற்றுல கலக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சத்தியமங்கலத்துலேருந்து பவானி வரை பார்த்திங்கன்னா, பொதுவாக பவானி சாகர்லேருந்து ப பவானி வரை பார்த்திங்கன்னா மனித கழிவு நீரெல்லாம் வந்து ஆற்றுல கலக்கிறாங்க. அதனால் வந்து அரசு வந்து பல தடவை வந்து மந்திரியை பார்த்து மனு கொடுத்தாச்சு, கலெக்டரை பார்த்து மனு கொடுத்தாச்சு, இங்கே இருக்கிற எம்எல்ஏக்கள் பார்த்து மனு கொடுத்தாச்சு. ஆனால் அரசு வந்து செவிசாய்க்க மாட்டேங்குது.
ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த மாண்புமிகு அமைச்சர் சு முத்துசாமி அவர்களை பொறுத்தவரை பொதுமக்களை நேரடியாக சந்தித்து அவர்களது குறைகளை கேட்டறிந்து அவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைச்சராக ஈரோடு மாவட்டத்திற்கு கிடைத்திருக்கிறார். கட்சிக்காரர்களானாலும் சரி, பொதுமக்களானாலும் சரி, எளிதாக சந்திக்கக்கூடிய ஒரு மனிதராக, மிகவும் எளிமையானவராக அமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள். அதே போல் ஈரோடு மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களையும் உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளுடன் கலந்து ஆலோசித்து அவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுக்கின்ற ஒரு அமைச்சராகவும் உள்ளார்.
புற்றுநோய்கள் அதிகமாக வந்துட்டுருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், இங்கே இருக்கிற ஆலைகள் கழிவு நீர், மனித கழிவு கலக்கிற ஆற்றுல கலக்கிறனால எல்லாம் சின்ன வயசில் இருக்கிறவங்கள வந்து இந்த மாதிரி இதாகிடுறாங்க. அதனால் வந்து அரசு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். எந்த அதிகாரியும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. சொல்லப்போனால் மந்திரியும் வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாரு. உடனே மந்திரி உள்பட முதலமைச்சர் உள்பட இந்த கழிவு நீர் கலப்பதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
அமைச்சர் முத்துசாமிக்கு வந்து என்ன மார்க் கொடுப்பீங்க?
அவருக்கு எண்பது மார்க் மேலே கொடுப்பாங்க.
சிக்ஸ்டி ஃபைவ்.
ஒரு பத்து பர்சன்ட் கொடுக்குறதும் கஷ்டம்தான்.
நாற்பது ஐம்பது.
அமைச்சர் முத்துசாமிக்கு வந்து ஒரு அறுபது மார்க் கொடுக்கலாம்.
அமைச்சர் முத்துசாமிக்கு ஒரு நாற்பது மார்க் கொடுக்கலாம்.
நூற்றுக்கு தொண்ணூறு மதிப்பெண்கள் வழங்கக்கூடிய ஒரு அமைச்சராக உள்ளார்.
திமுக அமைச்சரவையில் மிகவும் சாந்தமானவர் எனவும் ஈரோடு மக்களின் மண்ணின் மைந்தர் எனவும் போற்றப்படக்கூடிய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் மக்களிடம் நல்ல செல்வாக்கு பெற்றிருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம் அவரது சாந்தமான அணுகுமுறையும் அனுபவமான தேர்ச்சியும் தான். உட்கட்சி பூசல்கள் ஆயிரம் இருந்தாலும் தொகுதி மக்களுக்கு, மாவட்ட மக்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை ஒரு வகையில் செய்து கொண்டே இருந்ததின் விளைவுதான் மக்கள் இந்த வாக்குகளை அபரிதமாக அவருக்கு அள்ளித் தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் தான் தமிழக முதல்வர் ஸ்டாலினும் அமைச்சர் முத்துசாமிக்கு பொறுப்புக்கு மேல் பொறுப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார். கொடுக்கும் பொறுப்பிலெல்லாம் செம்மையாக செயல்பட்டு ஆளுங்கட்சியினரிடம் மட்டுமல்ல எதிர்கட்சியிடமே சபாஸ் வாங்கி கொண்டிருக்கிறார் அமைச்சர் முத்துசாமி. பார்க்கலாம் நாளை வேறொரு அமைச்சரின் செயல்பாடுகள் எந்த அளவுக்கு அவரது தொகுதியில் இருந்திருக்கிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். வாருங்கள்.
இருபத்தி ஐந்து ஆண்டுகால கிங் ஊடக ஆளுமை. உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகவும் தமிழகத்தின் ட்ரெண்டிங் செய்தியாகவும் வெளியிட இணைந்திருங்கள்.